Vavuniya நகரிலிருந்து பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்ற ஐந்து ஏக்கர் ஒன்பது பரப்பு நிலப்பரப்பை கொண்ட இந்த மாபெரும் காணி விற்பனைக்குள்ளது.
நேர்கள் எல்லோருக்கும் வணக்கம். மற்றும் ஒரு காணொலியினூடாக சந்தித்திருக்கின்றோம். அதிகமாக பேசப்படுகின்ற ஒரு விடயம் இந்த செவ்வந்தி எங்கே இருப்பார்? கனேமுல்ல சஞ்சீவனுடைய கொலையினுடைய மிக முக்கியமான நபர், மூலசாலியாக செயற்பட்டவர் இவர்தான். இப்படியெல்லாம் அதை நடத்த வேண்டும் என்பதற்கான மூலோபாயமாக இருந்தவர் என்று சொல்லப்பட்டிருந்த இந்த செவ்வந்தியை தேடி இன்று வரைக்கும் காவல்துறையினர் அலைந்து கொண்டிருக்கிறார்கள், தேடிக்கொண்டிருக்கின்றார்கள் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. எனும் குற்றவாளி கைது செய்யப்படவில்லை என்ற விடயம் இருக்கிறது. இப்படி இருக்க கனிமுல சஞ்சீவ கொலையுடன் தொடர்புடைய இசாரா செவ்வந்தி என்ற பெண் தலைமுறையாகி அனுராதபுரம் நகரில் இருக்கக்கூடிய ஒரு விடுதி ஹோட்டல்ல வந்து அவர் தங்கியிருப்பதாக காவல்துறையினருக்கு தகவல் கிடைத்திருக்கிறது. உடனடியாக அனுராதபுர குற்றப்புலனாய்வு பிரிவு வந்து அதை நடத்திய அந்த தேடுதலின் போது அவரை போலவே தோற்றமளிக்கும் பெண் மற்றும் sri lanka இராணுவ மேஜர் என இருவர் வந்து நேற்றைய தினம் கைது செய்யப்பட்டிருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இவர்களிடமிருந்து மூன்று தசம் ஐந்து மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள ஐஸ், குஷ் மற்றும் கேரளா கஞ்சா மற்றும் இரண்டு சொகுசு கார்களுடன் இவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். கைது செய்யப்பட்டவர்கள் குருநாகல் உடவல வீதியைச் சேர்ந்த ஐம்பத்தி மூன்று வயதுடைய முன்னாள் இராணுவ மேஜர் மற்றும் முப்பத்தி மூன்று வயதுடைய பெண் ஆகியோர் என்பது இங்கு குறிப்பிடத்தக்கது. அனுராதபுரம் வாலிசிங்க ஹரிச்சந்திர மாவட்டத்தில் உள்ள பிரபல விடுதி ஒன்றில் இவர்கள் தங்கியிருந்திருக்கிறார்கள். இசாரா செவ்வந்தி என்ற பெண் தங்கியிருப்பதாக புலனாய்வு தகவல் கிடைத்திருக்கு. புலனாய்வு பிரிவுக்கு அந்த அமைப்புக்கு தகவல் கிடைத்ததன் அடிப்படையில் அனுராதபுரம் குற்றப்புலனாய்வு பிரிவின் பொறுப்பதிகாரி தலைமை ஆய்வாளர் நுவான் விக்ரமசிங்க உள்ளிட்ட அதிகாரிகள் குழு இந்த சோதனையை மேற்கொண்டிருந்தார்கள். இந்த சோதனையில் உதவுவதற்காக மோப்ப நாய் பிரிவு ஈடுபடுத்தப்பட்டது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபரும் முன்னாள் மேஜரும் சட்டவிரோத உறவை பேணி போதைப்பொருள் கடத்தல ஈடுபட்டதாக கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. இப்பொழுது சந்தேகத்துக்குரிய முன்னாள் மேஜர் போதைப்பொருள் குற்றச்சாட்டுகளில் அனுராதபுரம் பலமுறை கைது செய்யப்பட்டிருப்பதாக காவல்துறையினர் தெரிவித்திருக்கிறார்கள். சுமார் நான்கு நாட்களுக்கு முன்பு விடுதியில தங்கியிருந்த சந்தேக நபர்களான தம்பதியினரை கைது செய்து சோதனை செய்தது போல குஷ் மற்றும் ஐஸ், கேரள கஞ்சா போதைப் பொருட்களுடன் கூடுதலாக இரண்டு சொகுசு கார்கள், தங்க நகைகள், தொலைபேசிகள், அதே போன்று பல்வேறு சாவிகள், ஹெப்டேம் மற்றும் ஹம் போத்தல்கள் ஆகியவை வந்து கண்டுபிடிக்கப்பட்டிருப்பதாக காவல்துறையினர் சொல்லியிருக்கிறார்கள். கைது செய்யப்பட்ட சந்தேக சம்ப தம்பதியினர் அனுராதபுரம் நீதவான் நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்டார்கள் என்ற ஒரு நிலைப்பாடும் இங்கு சொல்லப்பட்டிருக்கிறது. உண்மையில் கனேமுல்ல சஞ்சீவனுடைய கொலை சார்ந்து நிறைய விடயங்கள் வெளிவந்திருந்தது. இதுக்கெல்லாம் யார், என்ன மாதிரியான குற்றவாளிகள், ஏன் இந்த செயற்பாடு இடம்பெற்றிருந்தது என்று. அதுல கொலை துப்பாக்கிதாரி யார் என்று சொல்லி பார்த்தால் முன்னாள் இராணுவத்தில் இருக்க ஒரு இராணுவத்தில் இருந்து விலகியவராக ஒருவர் இருந்தார், முன்னாள் ஒருவராக. இப்பொழுது Sri lanka வில் நடக்கின்ற பல குற்றச்சாட்டுகளுக்கு பின்னாலேயும் சட்டவிரோத செயற்பாடுகளுக்கு பின்னாலும் சட்டவிரோத நடவடிக்கைகளுக்கு பின்னாலேயும் இராணுவத்திலிருந்து விலகி சென்றவர்கள், இராணுவத்திலிருந்து தப்பிச் சென்றவர்கள் தான் அதிகமானவர்களாக இந்த சமூக குற்றச்செயல்களில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார்கள். இன்றைய தினமும் நாங்கள் இப்பொழுது பேசிக் கொண்டிருக்கின்றோம். உண்மையில் இந்த போதைப் பொருளோடு இராணுவ மேஜர் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இவர் வந்து ஒரு பெரிய ஒரு துறையில இருக்கக்கூடிய ஒரு அதிகாரியாக இருக்கக்கூடியவர். இவ்வாறு இருக்கின்ற நிலையில் இவ்வாறான செயற்பாடுகளை செய்வது எந்த அளவுக்கு ஆரோக்கியமானது என்ற விடயம் சார்ந்து நாங்கள் பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. நாட்டில நாளுக்கு நாள் பல விடயங்கள் நகர்ந்து கொண்டிருந்தாலும் ஏதோ ஒரு வகையில் இவ்வாறான குற்றச்செயல்கள் அதிகரித்துக் கொண்டுதான் இருக்கிறது. இப்படி நிறைய விடயங்கள் பேசிக் கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் அந்த செவ்வந்தி, இசாரா செவ்வந்தி எங்க, அவருடைய விசாரணைகள் எப்படி நடக்குது? ஏனென்றால் இவ்வளவு நாட்கள் இழுத்தடிக்கப்படுகிறது அந்த ஒரு குற்றவாளியை நாம், அவர்தான் முக்கிய மூலசாலியாக செயற்பட்டவர், அவர்தான் முக்கியமான ஒரு நபர். இப்படி இருக்க அவரை தேடி பிடிக்க முடியாத அளவுக்கு எங்களுடைய ஸ்ரீலங்காவினுடைய அதிகாரிகள் இல்லாட்டி இந்த பாதுகாப்புத்துறை சார்ந்திருக்கக்கூடியவர்கள், விசாரணைத்துறை, புலனாய்வுத்துறையினர் இருக்கிறார்களா என்ற மிகப்பெரிய கேள்விகள் எல்லாம் இருக்கிறது. ஆகவே இவரை பிடிப்பதற்காக இல்லாட்டி கைது செய்வதற்கான பல வகையான நடவடிக்கைகளை மேற்கொண்டிருந்தார்கள். மோப்ப நாய் உதவி செய்தார், மோப்ப நாயினோட உதவியோடு மக்கள்கிட்ட உதவி கேட்டிருந்தார்கள். விசாரணைகள், பல குழுக்கள், தொடர்ச்சியாக தேடுதல் நடவடிக்கைகள், இப்படி தொலைபேசிகளை ஹெக் பண்றது, இப்படி நிறைய விடயங்களை செய்திருந்தார். ஆனால் எவற்றுமே பதில் பயனளிக்கவில்லை என்பது மிகப்பெரிய கவலைகளாக இருக்கிறது. என்னொரு இந்த விடயத்தை பார்க்கிற பொழுது மற்றவர்கள் நினைப்பார்களா, இலகுவா நாமளும் இப்படி தப்பிடலாம் என்று. ஆனால் அதான் சொல்றேன், நான் ஆரம்பத்தில் இருந்த இந்த நிகழ்ச்சிகள்ல நான் குற்றங்கள் சார்ந்து பேசுகின்ற பொழுது ஒரு நாட்டினுடைய சட்டம் எப்படி கடுமையாக்கப்படுதோ அப்பதான் அந்த நாட்டினில் வந்து குற்றங்கள் இல்லாமக்கப்படும். அந்த குற்றங்களுக்கான தண்டனைகள் எப்பவுமே வந்து கடுமையாக இருக்க வேண்டும். அந்த கடுமையாக தண்டனைகள் இருந்தால்தான் அந்த தண்டனையை பார்த்து இன்னொருவன் முன்னுக்கு வர மாட்டான், குற்றம் செய்ய வேண்டும் என்று. பல நாடுகள்ல பாருங்க, சர்வதேசத்தில எல்லாம் சர்வதேசத்துல இருக்கக்கூடிய பல நாடுகள்ல வந்து ஏன் அங்க குற்றச்செயல்கள் இல்லாம இருக்குது? நாங்கள் தண்டனை என்பது அதிகமாக இருக்கும், அதை விட தண்டனைகள் என்பது கொஞ்சம் அது சொல்லக்கூடியதாக இருக்கும், மிக பயங்கரமாக இருக்கும். ஆகவே அவ்வாறான த சட்டங்கள் தண்டனைகள் கடுமையாக இருக்கிற காரணத்தினாலதான் அங்க வந்து குற்றச்செயல்கள் இடம்பெறும். இந்த வீதி சோதனை சாவடிகள் சார்ந்த நான் நேற்றைய நாளிலும் பதிவு செய்திருந்தேன். அதாவது போக்குவரத்து காவல்துறையினர் மீது ஆஹ் அடாத்தாக அவர் தன்னுடைய கடமையை செய்ய விடாது இடையூறு விளைவித்ததாகவும் காவல்துறையினர் வந்து இழுத்து கொட்டி கொண்டு அந்த அறையில பூட்டி வைத்த சம்பவங்கள் எல்லாம் பதிவாக இருந்தது. அது சார்ந்து ஆறு பேர் வந்து காவல்துறையினர் கைது செய்திருக்கிறார்கள் என்கின்ற விடயம் இருக்கிறது. அதுக்கு பின் இந்த சட்ட நடவடிக்கைகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆகவே சட்டங்கள் வந்து எப்பயுமே கடுமையாக இருக்க வேண்டும். குறிப்பாக சொல்லப்போனால் வீதி போக்குவரத்து விபத்துகள் இங்கே இடம்பெறுறது, வீதி விதிமுறைகள் மீறல்கள் இடம்பெறுகிறதுன்னு சொன்னால் இங்கே தண்டனைகள் வந்து எந்த அளவுக்கு இருக்குது என்ற மிகப்பெரிய கேள்வி இருக்கு. வெளிநாடுகளில் என்கின்ற ஸ்ரீலங்காவை தாண்டி இருக்கக்கூடிய சிறிய சிறிய நாடுகளில் கூட போக்குவரத்து சார்ந்த அதிகளவிலான குற்ற தண்டப்பணங்கள் விதிக்கப்படுறது, அதிகளவிலான தண்டனைகள், உடனடியாக காவல்துறையினர் அந்த இடத்துக்கு வந்துடுவார்கள். அவர்களுக்கான எச்சரிக்கைகள் என்பது அதிகமாக இருக்கும். வீதிகள் எல்லாம் கேமராக்கள், கண்காணிப்பு கேமராக்கள் அதிகமாக இருக்கும். அவர்கள் தாண்டி செல்ல செல்ல ஒவ்வொரு நாடுகளில் வந்து பார்த்தால் இந்த வீதியில் இவ்வளவு தான் வேகம், இதை விட தாண்டினால் உடனடியாக அவரை வந்து உடனடியாக புகைப்படம் எடுத்துக்கொள்ள, இப்படியான பல நடைமுறைகள் என்பது ஏராளமாக இருக்கிறது. ஆகவே எல்லா இடத்துலையும் குற்றங்கள் நடக்குதுன்னு சொன்னால் சட்டங்கள் வந்து கடுமையாக இருக்கப்பட வேண்டும் என்பதை இந்த இடத்தில் சொல்லிக்கொண்டு மற்றும் ஒரு பதிவினூடாக சந்திப்போம். வணக்கம்.